இந்த மாதத்தினுடைய மூன்றாவது செவ்வாய்க்கிழமையில் கடற்கரை புனித அந்தோணியாருடைய திருத்தலத்தை தேடி வந்திருக்கிற அந்தோணியாருடைய அருமையான பக்தர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில் உங்கள் அனைவரையும் இந்த தெய்வீக திருப்பலிக்கும் இந்த புனிதமான திருத்தலத்திற்கும் அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய நாளில் நற்கருணை ஆராதனையில் இறைவன் நமக்கு தந்த சிந்தனை, நான் உங்களுடைய கண்ணீரை பார்க்கக்கூடிய கடவுளாக இருக்கிறேன். இன்றைக்கு நாம் அழுகிற போதெல்லாம், கண்ணீர் விடுகிற போதெல்லாம் நம்முடைய கண்ணீரை துடைப்பதற்கு நம்மோடு இருக்கிறவர்களே விலகிச் செல்கிற போது நம்முடைய கண்ணீரை பார்த்து அலட்சியப்படுத்துகிற மக்கள் சூழ்நிலையில் நாம் வாழ்கிற போது இறைவன் சொல்லுகிறார், நான் அப்படி அல்ல, நான் உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற தெய்வமாய், உங்களுடைய கண்ணீரை பார்க்கிற தெய்வமாய், உங்களுக்கு உங்களுடைய துன்பங்களில் உதவி செய்யக்கூடிய கடவுளாய் நான் இருக்கிறேன் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லுகிறது. அதைத்தான் நாம் நற்கருணை ஆராதனையை தியானித்தோம். நயின் என்கின்ற அந்த பெண்ணினுடைய, அந்த விதவையினுடைய கைம்பெண்ணினுடைய கண்ணீரை துடைத்தார். தன்னுடைய மகனை மீண்டும் அவர் உயிர் பெற்று கொடுத்தார். மீண்டுமாக நான் நற்செய்தியில் இருந்த இன்னொரு சிந்தனையை, இன்றைய வாசகர் நமக்கு கொடுக்கிற இன்னொரு சிந்தனையை நாம் சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். பிரியமானவர்களே, புது வாழ்வை கொடுக்கக்கூடிய கடவுளாக இன்றைக்கு இருக்கிறார் நம்முடைய ஆண்டவர் இயேசு. அதைத்தான் நான் செய்தியாக எடுத்திருக்கிறேன். ரெண்டு பேர், அம்மா மகன், இந்த இருவரும் இன்றைய நற்செய்தியிலே வருகிறார்கள். ஏற்கனவே கைம்பெண்ணை பற்றி நான் சொன்னேன் நற்கருணை ஆராதனையிலே. இயேசு வாழ்ந்த காலத்திலும் சரி, அதுக்கு முன்னைய காலத்திலும் சரி, யூத சமூகத்திலே பெண்கள் என்றாலே மதிப்பற்றவர்கள், தரம் குறைந்தவர்கள், அவர்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை என்பதெல்லாம் இல்லை என்று நினைத்த ஒரு ஆண் சமூகம் நிறைந்த ஒரு யூத சூழல்.
கணவன் இருந்தாலும் கூட பெண்ணை மதிக்காத ஒரு சூழ்நிலையில கணவனை இழந்த பின்பு அந்த சமூகம் ஒரு கைம்பெண்ணை எப்படி நடத்தியது என்பதை நற்கருணை ஆராதனை நாம் பார்த்தோம். அவளுக்கு சொத்துக்களை வைத்துக்க உரிமை கிடையாது. அவளுடைய சொத்துக்கள் இருந்தாலும் பிடுங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் நாம் பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு செய்தியாக நற்க இந்த திருப்பலியில நான் சொல்ல விரும்புவது, இந்த தாய் கைம்பெண் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு முடிவுக்கு வருகிறாள். இனிமேல் எனக்கென ஒரு கணவன் இல்லை, எனக்கென இருந்த மகனும் இல்லாமல் போய்விட்டார். என்னுடைய வாழ்க்கையினுடைய தொடர்ச்சி, என்னுடைய வாழ்க்கையினுடைய பயணம் இனிமேல் ஒன்றும் கிடையாது. இனிமேல் என்ன இருக்கு வாழ்றதுக்கு? ஒன்றும் கிடையாது. என்னுடைய மகனுக்காக நான் வாழலாம் அப்படின்னு நினைச்சேன். என் மகன் எனக்காக இருக்கிறான் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சேன். என்னுடைய மகன் கூட இறந்து போய்விட்டான். பிரியமானவர்களே, எந்த வயதிலும் ஒரு உறவினர், நமக்கு தெரிந்த நம்முடைய குடும்பத்தினர் இறப்பது நமக்கு பெயின் தான். ஒரு குழந்தை இறந்தாலும் கூட நமக்கு கஷ்டம்தான். இந்த சின்ன வயசுல குழந்தை இறந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம். வயதான காலத்தில் இறந்தாலும் கூட என்ன சொல்லுவோம், இன்னும் ஒரு ரெண்டு மாதம், இன்னும் ஒரு ரெண்டு வாரம், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம், இன்னும் ஒரு வருஷம் இருந்துட்டு போயிருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கும். எப்போ சாகக்கூடிய வயசில் கூட நாம் சொல்லுவோம், இறந்து போகக்கூடிய வயதிலும் கூட நாம் சொல்லுவோம், இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கும். குழந்தை இறந்தாலும் நமக்கு கடினம்தான், வயதான காலத்தில் இறந்தாலும் நமக்கு கடினம்தான். ஆனால் இந்த இரண்டை விட ஒரு குழந்தையை வளர்த்து வலிமைப்படுத்தி பலப்படுத்தி அவன் இளமை பருவத்துக்கு வருகிற போது அந்த குழந்தையை நாம் பறிகொடுத்தோம் என்றால் அது இன்னும் மிகப்பெரிய வேதனை. அந்த குழந்தைக்காக அந்த இளைஞன் வளர்ந்து, குழந்தை வளர்ந்து அந்த இளைய பருவத்தை வாழ்க்கையை துவங்குகிற போது, தன்னுடைய வாழ்க்கையை அவன் துவங்குகிற போது வாழ்க்கையை முடிக்கிறான். அதை ஒரு தாய் பார்க்கிறான் என்றால், ஒரு தந்தை பார்க்கிறார் என்றால் அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்வது கடினம். இங்கே இறந்து போனவன் ஒரு குழந்தை கிடையாது, வயதான ஒரு நபர் கிடையாது, இளைஞன், வாலிபன். ஏற்கனவே தன்னுடைய கணவனை இழந்துவிட்டு இந்த குழந்தையை கணவன் எப்போது இறந்தான் என்று விவிலியம் நமக்கு சொல்லவில்லை. ஒருவேளை இந்த கணவன் இந்த பிள்ளை பிறந்த கொஞ்ச நாளிலே இறந்து போயிருந்தால் இந்த பிள்ளையை, தன்னுடைய மகனை இளம் வயது வரையிலும் வளர்ப்பதற்கு அந்த தாய் எவ்வளவு பாடுபட்டிருப்பாள், என்ன கனவு கண்டிருப்பாள். அத்தகைய சூழ்நிலையிலே தன்னுடைய வாலிப மகன், இளைஞன், வாலிப பிள்ளை இறந்து போய்விட்டான் என்று கேட்கிற போது அந்த தாய் என்ன நினைத்திருப்பாள், என் வாழ்க்கையும் போயிடணும், என் வாழ்க்கையும் போயிட்டா நல்லா இருக்கும். அப்போ அந்த தாயினுடைய வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது போல, இனிமேல் வாழ்க்கை இல்லை, இனிமேல் மகிழ்ச்சி இல்லை, இனிமேல் சந்தோஷம் இல்லை என்று முற்றுப்புள்ளி வைத்தது போல அவனுடைய மகள் மகனுடைய இறப்பு அங்கே அவளுக்கு இருக்கிறது. இனிமேல் ஒன்று இல்லை, முற்றுப்புள்ளி.
இங்கே நாம் பார்க்கிறோம், வாழ வேண்டிய வாழ்க்கையை துவங்கி இருக்கக்கூடிய வாலிப பிள்ளை, ஒரு இளைஞன், இனிமேதான் வாழ்க்கையை காண வேண்டும், இனிமேதான் வாழ்க்கையிலே சம்பாதிக்க வேண்டும், வாழ்க்கையிலே தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய குடும்ப தனக்கென ஒரு குடும்பத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்று கனவுகளோடு, எதிர்பார்ப்புகளோடு, ஏக்கங்களோடு தன்னுடைய வாழ்க்கையை துவங்க வேண்டும் என்ற சூழ்நிலையில ஒரு வாலிப பிள்ளை இறந்து போகிறான். எப்படி இறந்தான் என்று நமக்கு தெரியல, ஆனால் இறந்து போகிறான். ஆண்டவர் இயேசு பார்க்கிறார், ரெண்டு பேருடைய வாழ்க்கை, ஒன்று வாழ்கிற போதே முடிந்து போகிற தாயினுடைய வாழ்க்கை, இன்னொரு வாழ வேண்டிய வயதிலே முடிந்து போன பிள்ளையினுடைய வாழ்க்கை, முற்றுப்புள்ளி. ஆண்டவர் இந்த முற்றுப்புள்ளிகளை அகற்ற விரும்புகிறார். இது உங்களுடைய முற்றுப்புள்ளி அல்ல, நான் இதை ஒரு தொடர் புள்ளிகளாக மாற்றுகிறேன். தன்னுடைய அந்த பெண்ணுடைய தாயினுடைய மகனை உயிர் பெற்று, இல்லை இது முற்றுப்புள்ளி அல்ல, இன்னும் உன்னுடைய வாழ்க்கை தொடர வேண்டும் என்று அவனுக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறார். அந்த அம்மாவுக்கு கூட உன் வாழ்க்கை முடியல, உனக்கு திரும்பவும் மீண்டும் உனக்கு உன்னுடைய மகன் கிடைக்கிறான், நீ வாழ வேண்டியவள், நீ தொடர்ந்து போக வேண்டியவள், முற்றுப்புள்ளி அல்ல என்று சொல்லி ரெண்டு பேருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட முற்றுப்புள்ளியை எடுத்துவிட்டு மீண்டும் தொடர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு சூழலை ஆண்டவர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தை தேடி வந்திருக்கக்கூடிய பல பேருடைய வாழ்க்கையில பலவிதமான முற்றுப்புள்ளிகள் இருந்திருக்கலாம். இனிமே என் வாழ்க்கை அவ்வளவுதான், இனிமே என் குடும்பத்துக்கு அவ்வளவுதான், இனிமே என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், வாழ்வதற்கு ஒன்றும் கிடையாது, வாழ முடியாது, எங்கள் அப்பா போயிட்டாரு, இறந்துட்டாரு, வாழ முடியாது, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, வாழ முடியாது, என் பிள்ளை இறந்துட்டாங்க, வாழ முடியாது. நாமே முற்றுப்புள்ளிகளை வைத்து இனிமேல் இதுக்கு ஒன்றும் கிடையாது. நான் இந்த பிஸ்னஸ் தொடங்கினேன், இந்த பிஸ்னஸ் எனக்கு நஷ்டமாயிடுச்சு, இனிமே நான் வாழ முடியாது, இனிமே இந்த தொழிலில் நான் முன்னேற முடியாது, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் திருமணம் வைத்திருக்கிறேன், அவர்களுக்கு குழந்தை செல்வம் இல்லை, இனிமேல் அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை அவ்வளவுதான். என் மகனுக்கும் மகளுக்கு திருமணம் வைத்து முடித்திருக்கிறேன், அவர்களுக்குள்ளே பிரச்சனை, இனிமே என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், கஷ்டத்திலே தான் போகணும். பல சூழ்நிலைகளிலே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான், நாமே முற்றுப்புள்ளி வைத்து இனிமே வாழ்வது ஒன்றில்லை, இனிமே சந்தோஷமாக இருக்க ஒன்றும் இல்லை, இனிமே நிம்மதியாக இருக்க ஒன்றும் இல்லை, இனிமே மகிழ்ச்சியாக இருக்க ஒன்றும் இல்லை, இனிமே முன்னேறுவதுக்கு ஒன்றும் இல்லை, வாழ்க்கையிலே வளமாக வாழ்வதற்கு ஒன்றும் இல்லை, எங்கள் வாழ்க்கை அவ்வளவுதான்.
ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ போட்டுக்கொண்ட நீ வைத்து கொண்ட முற்றுப்புள்ளியை நான் எடுக்க விரும்புகிறேன். நீயே உனக்கு முற்றுப்புள்ளி வைத்து கொண்டாயே, அவ்வளவுதான், இயலாது, முடியாது, விடியாது என்று நீயே முற்றுப்புள்ளிகளை வைத்து கொண்டிருக்கிறாயே, அந்த தடைகளை என்னால் முடியும், அந்த தடைகளை நான் போக்குகிறேன். ஆண்டவர் அந்த அம்மாவுக்கு மகனை கொடுக்கிறார், அந்த பையனுக்கு உயிரை கொடுக்கிறார். இன்று ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். முதல் செய்தி, உனக்கென நீ போட்டுக்கொண்ட முற்றுப்புள்ளிகள் அது இறைவன் விரும்புகிற முற்றுப்புள்ளிகள் அல்ல. நீ நினைக்கிற முற்றுப்புள்ளிகள் இறைவன் நினைக்கக்கூடிய முற்றுப்புள்ளிகள் அல்ல. என்ன பார்த்தா எப்போ பார்த்தா ஃபுல் ஸ்டாப்பே பாருங்க. வேறு வார்த்தை சொல்கிறேன், இனிமே என்னால் முடியாதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களே, அது கடவுள் நினைக்கிறது கிடையாது, அது கடவுளுடைய விருப்பமும் கிடையாது. நீங்கள் நினைச்சீங்க, நாம நினைக்கிறோம், இனிமேல் முடியாது, அவ்வளோதான் போடுது, எங்கள் வாழ்க்கை அவ்வளோதான் போடுது. இறைவன் சொல்கிறார், அதுவல்ல, நான் விரும்புவது அதுவல்ல, எதையும் தாண்டி உன்னால் வாழ முடியும், எதையும் தாண்டி உன்னால் ஜெயிக்க முடியும், அதுக்கு நான் உதவி செய்கிறேன், நான் ரெடியாக இருக்கிறேன். ஆனால் உன் மனசில் இருக்குது என்னால் முடியாது என்கிற அந்த மனநிலையை நீ என்னைக்கு வெளியே எடுக்க போகிற, அதிலிருந்து நீ எப்போ வெளியே வரப்போகிற? இது ஆண்டவர் நமக்கு நம் கேட்கிற முதல் கேள்வி. நாம் வைத்து கொண்ட முற்றுப்புள்ளிகள் இறைவன் விரும்புகிற முற்றுப்புள்ளிகள் அல்ல. நாம் ஸ்டாப் பண்ண, நாம் தடை விதித்த சில காரியங்கள் இறைவன் விரும்புகிற தடைகள் அல்ல. நீ இப்படி தான் இருக்கணும், இதான் வாழ்க்கை வளர்ச்சி, இனிமே உனக்கு வளர்ச்சி கிடையாது, முன்னேற்றம் கிடையாது, இது இறைவனுடைய விருப்பம் அல்ல. இறைவன் கொடுக்க விரும்புகிறார். நாம் ரெடியாக இருக்கிறோமா? சில விஷயங்கள் நாம் இதை செய்ய வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இதை செய்யணும், இதை செய்யணும், இதை செய்யணும். ஆண்டவர் சொல்கிறார், இது கண்டினியூ பண்ண வேண்டிய விஷயம் அல்ல, இது முடித்து கொள்ள வேண்டிய விஷயம். நீ தொடர்ந்து இதிலே பயணம் செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாய். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இதில் தொடர்ந்து நீ பயணம் செய்யாத, இதை முடிச்சுக்கோன்னு சொல்றாரு. அது நம்முடைய பாவ வாழ்க்கையாக இருக்கலாம், இறைவன் விரும்பாத வாழ்க்கையாக இருக்கலாம், இறைவன் விரும்பாத பிஸ்னஸாக இருக்கலாம், இறைவன் விரும்பாத லாபம் ஈட்டக்கூடிய தொழிலாக இருக்கலாம், இறைவன் விரும்பாத குறுக்கு வழியிலே சம்பாதிப்பதாக இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், இந்த விஷயத்தை நீ தொடர்ந்து போகாத, ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோ, இதுக்கு மேலே போகாத, ஆபத்து இருக்கிறது. பிரியமானவர்களே, ரெண்டு விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று, இறைவன் விரும்புகிற பயணம் செய்ய வேண்டியதை நாம் விரும்பாமல் நாமே நமக்கென தடைகளை அமைத்து கொண்டு, முட்டுக்கட்டைகளை அமைத்து கொண்டு, நான் இவ்வளோ தான் வாழணும் பொழுது, இவ்வளோ தான் இப்படி தான் இருக்கணும் போல இருக்கு, இதுதான் கடவுளுடைய திருவுளம் போல இருக்கு, இதுதான் கடவுளுடைய விருப்பம் போல இருக்குன்னு சொல்லி கடவுளுடைய விருப்பத்தை தெரியாமல் நானே எனக்கு ஒரு முட்டுக்கட்டைகளை போட்டுக்கொண்டு, முற்றுப்புள்ளிகளை போட்டுக்கொண்டு நான் முன்னேறாமல் இருக்கிறேன் என்றால் இறைவன் இன்னைக்கு சொல்றாரு, அது என் விருப்பம் இல்லைப்பா, நான் உதவி செய்து ரெடியாக இருக்கிறேன், நீ முன்னேறு, முன்னுக்கு வா, நான் புதிய வாழ்க்கை கொடுக்கிறேன், புதிய வாழ்க்கை கொடுக்கிறேன். ஒருவேளை நயின் கைம்பெண், ஒருவேளை என் வாழ்க்கை எவ்வளோதான், என் பையன் செத்துறான், என் ஹஸ்பண்ட் செத்துட்டாரு, இனிமேல் என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவளை தான் நினச்சிருந்துருக்கலாம் நயின் கைம்பெண். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் உன் பையனை திருப்பி கொடுக்குறேன், நீ வாழ வேண்டியவ, நீ இன்னும் முன்னுக்கு போக வேண்டியவ, இந்த சமூகத்தில் இன்னும் நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு இன்னும் நாட்கள் இருக்குது, உன்னுடைய ஆயுளை நான் அதிகப்படுத்துகிறேன், உன் குடும்ப நிம்மதியை நான் அதிகப்படுத்துகிறேன், உன் மகளோடு இன்னும் சந்தோஷமாக வாழ வேண்டும். இறைவனுடைய விருப்பம் அதுவாக இருக்குது, நாம் தடைப்பட முடியாது. நைன் கைன் பெண் எனக்கு பையன் வேணாம் அப்படின்னு சொல்லலை, ஆண்டு கொடுத்த ஆசீர்வாதத்தை வாங்கிட்டார். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பதை நாம் தடுக்கக்கூடாது. ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை நாம இயலாது முடியாதுன்னு சொல்லி நாமே தடுத்துடக்கூடாது. ஒருவேளை கஷ்டமாக இருக்கலாம், முன்னுக்கு போகிறது கஷ்டமாக இருக்கலாம், அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு நாம் கொஞ்சம் தயங்கலாம். ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்தால் ஆண்டவர் அந்த முற்றுப்புள்ளியும் கடந்து நீ வெளியே வந்தால் உனக்கு நிறைய ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்கிறார். நிறைய சமயத்தில் நாம் அவநம்பிக்கை கொண்டிருக்கிறோம். நம் மீது நமக்கு நம்பிக்கை இல்லை, இறைவன் மீது நம்பிக்கை இல்லை, கடவுள் நமக்கு உதவி செய்ய நம்பிக்கை இல்லை, அல்லது நம்முடைய சோம்பேறித்தனம், அதிகப்படியான ஆசை, பேர் ஆசைகள், இப்படியெல்லாம் கொண்டு வந்து நம்முடைய வளர்ச்சிக்கு நாம் முற்றுப்புள்ளிகளை வைத்து கடவுள் இதான் விரும்புகிறார் பொழுது இப்படி இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிற நினச்சிட்டு நாம் இருக்கிறோம். அதுவல்ல, இறைவன் முன்னுக்கு வர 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 விரும்புகிறார், அழைக்கிறார், உதவி செய்கிறேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறார். எங்கெல்லாம் நீங்கள் நின்றுக்கிறீங்க, எந்த காரியத்தெல்லாம் நீங்கள் முற்றுப்புள்ளி வச்சிட்டீங்க, எதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி நீங்கள் கைவிட்டுட்டீங்க, இப்போ இனிமேல் போதும்பா தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி எதெல்லாம் விட்டுக்கிறீங்க, நீங்கள் வைத்த முற்றுப்புள்ளிகளை எல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அன்னைக்கு நீங்கள் வைத்த முற்றுப்புள்ளி இன்னைக்கு உங்களை வளர்ச்சியின் பாதையில கொண்டு போகாமலேயே வைத்திருக்கிறார். அன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் சேலஞ்சு பண்ணியிருந்தால், அன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் சவால் எடுத்திருந்தால், கொஞ்சம் கடினமாக உழைத்திருந்தால் இன்னைக்கு உங்களுடைய லெவலு வேற. அன்னைக்கு கொஞ்சம் நான் படிச்சிருந்தா இன்னைக்கு நான் நல்ல நிலைமை வந்திருப்பேன். அன்றைக்கி நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சிருந்தா நான் வேறு நிலைமை வந்திருப்பேன். ஆனால் அன்னைக்கு நான் முற்றுப்புள்ளி வச்சுட்டேன். பிரியமானவர்களே, இப்போ கூட இல்லை, தாமதம் அல்ல. இன்றைக்கு உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய முற்றுப்புள்ளிகளை எல்லாம் பாருங்கள், உங்களால் ஜெயிக்க முடியும். அந்த முற்றுப்புள்ளிகளை கடந்து போக முடியும். இறைவன் உங்களோடு இருக்கிறார். ரெண்டாவது, நான் சொன்னேன், சில விஷயத்தெல்லாம் ஆண்டவர் முடிச்சிக்க சொல்றார். வேண்டாம். பையனை குணப்படுத்திய கடவுள், பையனுக்கு உயிர் பிச்சையை கொடுத்த தேவன் அவருடைய ஹஸ்பண்டுக்கு உயிர் பிச்சை கொடுக்கல.
போதும், உடைய கணவன் போதும். கணவன் தண்டிச்சா நான் சொல்ல, ஆனால் ஒரு செய்தி நாம் புரிஞ்சுக்கிறோம். சில விஷயத்தில் ஆண்டவர் அமைதியாக இருக்கிறார், சில விஷயத்தில் ஆண்டவர் அமைதியாக இருக்கிறார். நாம தான் இதை செய்யணும், இதை செய்யணும், இது போனால் நல்லா இருக்கும், இது போனால் வளர்ச்சி அடைவோம், இது போனால் முன்னுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி குறுக்கு வழியில், தவறான வழியில் நிறைய லாபம் கிடைக்கு, நிறைய ஆசீர்வாதம் கிடைக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இறைவன் விரும்பாத காரியங்களை தடுத்து நிறுத்து, முற்றுப்புள்ளி வச்சுக்கோ, போதும், இதுக்கு மேலே போகாத அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் ஏதோ கடவுள் விரும்புகிறார், கடவுள் ஓகேன்னு சொல்லிட்டாரு, கடவுள் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி கடவுளுக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை, தவறான காரியங்களை, தப்பான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, வேண்டாம், முடிச்சுக்கோ. பிரியமானவர், யோசிச்சு பார்ப்போம். எதெல்லாம் நம்ம போகக்கூடாது ஆனால் போயிட்டு இருக்கிறோம், எதெல்லாம் செய்யக்கூடாது ஆனால் செஞ்சு.